நாம ரெண்டு தொகுதிக்கு கையெழுத்து போட்டோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை. நமக்கு வராத கவலை அவர்களுக்கு வருகிறது. நம்மை பார்த்து ரொம்ப கரிசனப்படுகிறார்கள். இரண்டா மூன்றா நான்கா ஐந்தா என்பது அல்ல பிரச்சனை. நாட்டை, ஜனநாயகத்தை பாதுகாக்கப் போகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. ஜனநாயகத்திற்கு ஆபத்து, அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, விளிம்பு நிலை மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து, ஒட்டுமொத்தமாக தேசத்துக்கு ஆபத்து. பிரதமர் modi அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகிறார், இந்த பத்தாண்டு கால ஆட்சிங்கிறது ட்ரெய்லர் ஷோ தாங்கிறார். இது இதுவே ட்ரெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும் பாருங்கன்றார். மெயின் ஷோ, ஃபுல் ஷோ. பத்து வருஷமே அவருக்கு ட்ரெய்லர் அப்படின்னா அவர் எத்தனை வருஷம் ஆள போறதா அவர் கனவுல இருக்கிற கண்டுகிட்டு இருக்காருன்னு பாருங்க. இந்த பத்து வருஷத்திலே இவ்வளவு அவலங்கள், ட்ரெய்லர் ஷோவிலே இவ்வளவு அவலங்களை பார்க்கிறோம். நம்ம படம் முழுக்க பார்த்தா எவ்வளவு அவலங்கள் இருக்கும் நினைத்து பார்க்க முடியாதான். ஒருத்தர் கேட்டார், நான் சொன்னேன் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு, இது ஒன்னே போதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்று சொன்னேன். அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார். இந்த பத்தாண்டு கால அவல ஆட்சியை அவர் ட்ரெய்லர் ஷோ என்று சொல்லுகிறார் என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதை இயல்பாக மக்கள் புரிந்து கொள்வார்கள். தோழர்களே, தேர்தல் தேதி குறிக்கப்பட்டு விட்டது. அதாவது யுத்தத்திற்கான தேதி. திணிப்பார்கள், குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவார்கள். எல்லாவற்றையும் கண்டு கடந்து போக வேண்டும். நமது குறி வெற்றி நாற்பதுக்கு நாற்பது. தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றால் என்னாகும்? திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும் என்று வைராக்கியத்தோடு வேலை செய்வதைப் போல மேற்கு வங்கத்திலே மம்தா வைராக்கியத்தோடு வேலை செய்வார். கேரளாவிலே இடதுசாரிகள் வைராக்கியத்தோடு வேலை செய்வார்கள். மகாராஷ்டிராவிலே சரத்பவார் உள்ளிட்ட தோழர்கள், உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் வைராக்கியத்தோடு பணியாற்றுவார்கள். டெல்லி, பஞ்சாப் போன்ற இடங்களிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வைராக்கியத்தோடு அங்கே நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு வேலை செய்வார்.
தேர்தல் முடிவுகள் வரும்போது தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. போஸ்ட் போல் அலையன்ஸ், அதை ப்ரீ போல் கன்ஃபர்மேஷன் பண்றோம். எலெக்ஷனுக்கு பிறகு திமுகவில் எத்தனை பேர் வந்தாலும் அது இந்தியாவுக்கு தான். எலெக்ஷனுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான். தேர்தலுக்கு பிறகு மேற்கு கேரளாவிலே இடதுசாரிகள் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அல்லது காங்கிரஸ் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான். தமிழ்நாட்டிலே அதிமுக வெற்றி பெற்றால் தேர்தலுக்கு பிறகு எங்கே போகும் உத்தரவாதம் கிடையாது. இப்ப அவங்க வெளியே வந்துட்டாங்க. எலெக்ஷன் பின்னால இந்தியா கூட்டணிக்கு வர வாய்ப்பில்லை. ஆகவே இப்ப இது எதற்காக இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது என்றால், தேர்தலுக்கு பிறகு ஆங்காங்கே மாநில வாரியாக நீங்கள் போராடி வெற்றி பெற்று வந்தால் அத்தனை வாக்கு அத்தனை உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் என்று உறுதிப்படுத்துவதற்காக ஒருமித்த தேசிய அளவிலான ஒருமித்த கருத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஒரு கான்சென்சஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், ஒரு கான்சென்சஸ், ஒருமித்த கருத்து. என்ன கருத்து என்றால், காங்கிரசுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் தேர்தலுக்கு முன்னே உடன்பாடு ஏற்படாவிட்டாலும், இரண்டும் தனித்து போட்டியிட்டாலும், அந்த மாநிலத்தில் யார் வெற்றி பெற்றாலும், இதுல ஒரு இருபது பேர், அதுல ஒரு அஞ்சு பேர், அதுல ஒரு ரெண்டு பேர் வெற்றி பெற்றாலும் அவ்வளவும் இந்தியா கூட்டணிக்கு தான். அதுதான் அதுதான் அலையன்ஸ், அதுதான் வந்து அக்ரிமெண்ட், அதுதான் அக்ரிமெண்ட். அருமை தோழர்களே, பத்தாண்டு கால ஆட்சி modi அதிருப்தி என்பது தலை தூக்கி இருக்கிறது, மிகப்பெரிய அளவில் இருக்கு. சோசியல் மீடியா யாரும் காட்டுறதில்லை, சேட்டலைட் மீடியா யாரும் காட்டுறதில்லை. ராஜீவ் ராகுல் காந்தியினுடைய இந்த நியாய யாத்திராவில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் நாள்தோறும் அவரை சந்திக்கிறார்கள். எந்த சேட்டலைட் மீடியாவும் காட்டுறதில்லை, எல்லாம் பிளாக் பண்றான். ஆர்எஸ்எஸ் Bjp கிட்ட கைகூலி வாங்கி கொண்டு வேலை செய்யக்கூடிய எக்கச்சக்கமான புற்றீசல் போல் முளைத்திருக்கிற யூடியூப் சேனல்கள் நிறைய இருக்கின்றன. அதெல்லாம் எடுத்து பட்டியல் போட்டு சோசியல் மீடியாவில் போட சொல்லி, இவன்லாம் என்ன கருத்து சொன்னாலும் கண்டுக்காத, அவனுக்கு ரியாக்ட் பண்ணாத. ஏன்னா அவன் பூரா கூலிக்காக வேலை செய்தவன். வெளிப்படையாக கூலி வாங்கிக்கிட்டு டிபேட்டில் உட்கார்றான். வெளிப்படையாக கூலி வாங்கிக்கிட்டு நிறைய யூடியூப் சேனல் திறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பேக்கேஜ் பேசியிருப்பான். உனக்கு முப்பது நாள் முழுக்க திருமாவளவனை அடித்து காலி பண்ணு, உனக்கு முப்பது லட்சம் பேசிடுவான். இஸ்லாமியர்களை பற்றி எதிராக பரப்பு, உனக்கு நாற்பது லட்சம். திராவிட அரசியலுக்கு எதிராக நீ கருத்து போடு, மீம்ஸ் போடு, கார்டு போடு, எதையாவது ஒட்டி வெட்டி எதையாவது வீடியோ கிளிப்பிங்ஸ் போடு, இதுக்கு காசு ஐம்பது லட்சம் பேக்கேஜ். நேரம் எல்லாம் பேசி வாங்கியிருப்பாங்க. இந்த முப்பத்தி நாலு நாளில் எல்லாருடைய முகங்களும் வெளியே வரும். சோசியல் மீடியாவை அதை ஒரி பண்ணிக்க கூடாது. Don't bother about it.
முப்பத்தி நாலு நாள்ல நாம் செய்ய வேண்டிய வேலை அதுதான் ரொம்ப முக்கியமானது. சமூக ஊடகங்கள் ப்ரொவகேஷன் பண்ணுவான், தூண்டுவான், ஆ ஓன்னு புதுசு புதுசாக எதையாவது கொண்டு வந்து. நேற்று வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai சொல்றார், ஆதவ் அர்ஜுனா வந்து திருமாவளவன் பாக்கெட்ல இருக்கிறார் அப்படின்னு. அவருக்கு இவருக்கு என்ன? அவரு ஒரு எங்க கட்சியில ஒரு உறுப்பினர், கட்சியில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருவோம். அவருக்கு எத்தனை கோடி இருந்தால் எனக்கு என்ன, எங்க கட்சிக்கு என்ன, அது பிரச்சனை கிடையாது. நம்ம யூசுப் கூட கோடீஸ்வரர் தான், கட்சியில இருந்தார். அவருக்கு அவர் பணம் அவருக்கு, இங்க வந்தா அவர் கட்சி பொருளாளர், அவ்வளவுதான். அவர் பணத்துக்கும் அவர் தொழிலுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் என்ன தொழில் செய்யறாருன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன லாபம் அவருக்கு வந்தது எங்களுக்கு தெரியாது, என்ன நட்டம் வந்தது எங்களுக்கு தெரியாது. எதை பத்தி நாங்கள், அவரு பொருளாளராக வருவார், நிகழ்ச்சியில கலந்துக்குவார், அவ்வளவுதான். அது மாதிரி எத்தனையோ கோடீஸ்வரர்கள் வந்தார்கள் போனார்கள், கட்சிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் கொள்கை அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள், அதிலிருந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன தொடர்புன்னு லிங்க் பண்ண பார்க்கிறான். அதாவது அவர் ஒரு ஒரு மாநில தலைவர் அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்றார். இதெல்லாம் நான் கடந்து போகணும், பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஊடகங்கள் பரவக்கூடிய செய்திகளை தோழர்கள் இந்த முப்பத்தி நாலு நாளைக்கு நீங்க கண்ணை மூடிக்கிட்டு களப்பணிகளை ஆற்றுங்கள், மக்களை போய் சந்தி, மக்களை போய் சந்தி, பிஜேபியின் அவலங்களை எடுத்து சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்லாமியர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக இப்போது நான் விடுக்கிற வேண்டுகோள், கிறித்தவர்களுக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், கடந்த காலங்களில் நடந்த தேர்தல்களுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. முப்பத்தி நாலு நாள்ல அங்க அரேபிய நாட்டில் யாரும் எந்த முஸ்லீமும் இருக்கக்கூடாது, வந்து இறங்கணும் தமிழ்நாட்டுக்குள்ள. இது என்னுடைய வேண்டுகோள். ஒரு ஓட்டு கூட வீணாகக்கூடாது, என்னுடைய வேண்டுகோள் இது. அந்த மாதிரி இல்லங்களில் இருக்கிற தாய்மார்களும் இந்த தேர்தலுக்கு கட்டாயம் எல்லாரையும் விட முன்னால் வந்து முதலிலே வந்து நின்று வாக்களிக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. இதனுடைய வேண்டுகோள். அறுபத்தி ஏழு சதவீதம் அறுபது சதவீதம் தான் மொத்தமே நமக்கு வந்து வாக்குப்பதிவாகிறது. எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வரையிலும் வாக்குப்பதிவு நிகழணும். ஒவ்வொரு பூத்துலையும் தொண்ணூறு சதவீதம் வாக்குப்பதிவு. இருக்கிறவங்க போய் ஓட்டு போட்டால் முடிஞ்சது போதும்னு நினைக்கவே கூடாது. வெறும் எண்பத்தி ஏழு ஓட்டில் என்ன காலி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆக்சுவலாக நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், ரெண்டாயிரம் ஓட்டு முன்னாடி போயிட்டோம். ஒரு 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 சேனல்ல திருமாவளவன் வெற்றினே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு ஆளுங்கட்சி செல்வாக்கில் திருமாவளவன் தோல்வின்னு அறிவிச்சு அதிமுக வெற்றின்னு மாற்றி விட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல. எல்லாம் நன்மைக்கே, அவ்வளவுதான்.
ஒருவேளை நான் ஜெயிச்சிருந்தா போய் சட்டமன்ற அரசியலுக்குள்ள, ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள போய் நான் சிக்கியிருப்பேன். நான் தொடர்ந்து நேஷனல் பாலிடிக்ஸில் இருக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் அரசியல் களத்தில் நான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தேவை காலம் உணர்த்தியதாக நான் கருதுகிறேன். அருமை தோழர்களே, இது ஏதோ நான் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் மட்டுமே சொன்னதாக எண்ணக்கூடாது. ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது, ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. அவன் செய்கிற எல்லா தில்லுமுள்ளுகளையும் தாண்டி நாம் நூறு விழுக்காடு நம்பிக்கையோடு பணியாற்றினால் இந்த ஆட்சியை தூக்கி எறிய முடியும். தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுகிறோம் என்றால் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்து மக்களிடத்திலேயே அந்த அதிருப்தி நிலவுகிறது. ஆகவே இதை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு.